ஹாய் வீவர்ஸ், நமது சூரியன் ஒரு அமைதியான ஸ்டார் போலத்தான் தெரிகின்றது பூமியிலிருந்து பார்த்தால். ஆனால் அது தன்னுள் அடக்கி வைத்து கொண்டிருக்கும் சக்தி அளப்பெரியது, மிகவும் பெரியது. கோடிக்கணக்கான அணுகுண்டுகளை விட நொடிக்கு அது சக்தியை வெளியிடுகின்றது. இந்த அளப்பெரிய சக்தி சில வேளை சில வேளை மட்டும் சூரிய வெடிப்புகளாக, சூரிய புயல்களாக பூமியை தாக்கும் ஆபத்துடன் விசைகளாக மாறுகின்றன. இதற்குத்தான் சூரிய மேற்பரப்பில் திடீரென பெருகும் ஆற்றல் என்று கூறுவார்கள், சோலார் மாஸ் எஜெக்ஷன் என்று கூறுவார்கள். மேலும் mega ejection, solar mega ejection என்று கூறுவார்கள், solar flare என்று கூறுவார்கள். பல பெயர்களால் இது அழைக்கப்படுகின்றது. மற்றும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சோலார் மினிமம், சோலார் மேக்சிமம் என்ற பதினொரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் விசித்திரமான அந்த சூரியனின் ஆற்றல் பெருக்கத்தினை. இப்பொழுது நாம் பார்க்கலாம் இந்த சோலார் வெடிப்புகள், சூரிய வெடிப்புகள் என்றால் என்ன என்று. எமது சூரியனின் மேற்பரப்பில் திடீரென வெடிக்கின்ற உயர் ஆற்றல் மிக்க நிகழ்வு இது. எக்ஸ்ரே கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் மற்றும் மிகப்பெரிய வெப்ப ஆற்றல் என்பவற்றை வெளியிடும். இந்த வெடிப்புகள் நிகழும் நேரத்தில் சோலார் பிளாஸ்மா, அதாவது சூரியனில் அணுக்கள் அதன் வெப்பத்தின் காரணமாக பிளாஸ்மா வடிவில் தான் இருக்கின்றன. அணுக்கள் பிளவுபட்ட வடிவில் இருப்பதற்கு பிளாஸ்மா என்று பெயர். அந்த சோலார் பிளாஸ்மாக்கள் விண்வெளியில் பரவுகின்றன. சில வேளை அது எமது பூமியின் வளிமண்டலத்தையும் தாக்கக்கூடும். இப்பொழுது பா பார்ப்போம் solar flare என்ற வேர்ட் எதற்கு பயன்படுகின்றது என்று. சூரியனின் மேற்பரப்பிற்கு கொரோனா என்று பெயர். இங்கு கொரோம் கொரோமோஸ்பியர் என்ற பகுதியில் நிகழும் மேக்னெட்டிக் ரீகனெக்ஷன்ஸ் அடிக்கடி மிகப்பெரிய சக்தியை தோற்றுவிக்கின்றது. இந்த சக்தியினால் தான் வெடிப்புகள் பிளாஸ்மா வடிவில் தோன்றுகின்றன. இவை விண்வெளியில் எப்பொழுதும் பரவுகின்றன. ஆனால் அரிதாக பூமியின் வளிமண்டலத்தில் நுழைந்தால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். முக்கியமாக சட்டலைட்களுக்கு, பூமியை சுற்றி கொண்டிருக்கும் சட்டலைட்களுக்கு பெரிய தாக்கம் ஏற்படும். அதனால் பூமியின் கம்யூனிகேஷன் பெரிதளவில் பாதிக்கப்படும். கொரோனல் மாஸ் இஜெக்ஷன் சிஎம்இ என்றால் என்ன என்று இப்பொழுது பார்ப்போம். சிஎம்இ என்பது ஒரு பெரிய அளவிலான பிளாஸ்மா மற்றும் காந்த புலங்கள் சூரியனில் இருந்து சூரிய ஒளியாக மற்றும் சூரிய வெப்பமாக இந்த விண்வெளி விண்வெளியில் விசிறப்படும் நிகழ்வு. அதன் காரணமாக அதற்கு காரணமாக உள்ளதுதான் ஏற்கனவே கூறிய சூரிய வெடிப்புகள். இது பூமிக்கு வந்தால் பூமியில் மின்காந்த புயல்கள் தோன்றும். அதற்கு சொல்வார்கள் ஜியோமெ ஜியோமெக்னட்டிக் ஸ்டோம் என்று. உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நடந்த ஜி த்ரீ என்ற அளவிலான சூரிய வெட வெடிப்பு இந்தியாவின் ரேடியோ அதாவது ரேடியோ கனெக்ஷன்களை ஒரு ஆறு நிமிடங்களுக்கு முடக்கியது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இது மாதிரி இந்த உலகில் பல பாகங்களிலும் அடிக்கடி இந்த சோலார் மாஸ் இஜெக்ஷன்கள் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. பூமிக்கான முக்கியமான தாக்கங்கள் செயற்கைக்கோள்களின் செயலிழப்பினால்தான் ஏற்படுகின்றது. இந்த உலகமே இப்பொழுது கம்யூனிகேஷன் சேட்டலைட்களையும் வெதர் சேட்டலைட்களை நம்பிதான் இருக்கின்றது. இந்த சோலார் மாஸ் இஜெக்ஷன் காரணமாக இந்த கம்யூனிகேஷன் சேட்டலைட்கள் மற்றும் வெதர் சேட்டலைட்கள் தற்காலிகமாக செயலிழக்கக்கூடும். அடுத்தது ஜிபிஎஸ்ஐ நாம் எல்லோரும் மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணுகின்றோம். லொக்கேஷன் அறிவதற்கு இந்த ஜிபிஎஸ் தான் இன்றியமையாததாக இருக்கின்றது. இது ஜிபிஎஸ் சேட்டலைட்களினால் எமக்கு அளிக்கப்படும் சேவை. எனவே இந்த ஜிபிஎஸ் என்பது இயங்காது. லொகேஷன் எமக்கு பிழையாக காட்டும் இந்த சோலார் மாஸ் இஜெக்ஷன்களின் காரணமாக அந்த நேரத்தில். அடுத்தது ஃப்ளைட்களின் நேவிகேஷன், மெரின் நேவிகேஷன் எனப்படும் கப்பல்களின் கப்பல்களின் அந்த பாதையை கூறும் நிகழ்வு என்பவை பிழையாக கூடும். இதனால் ஃப்ளைட்கள் மற்றும் கப்பல்கள் வழி தவறி செல்லக்கூடும். அடுத்தது பவர் கிரிட் ஃபெயிலர் என்று கூறுவார்கள். இந்த உலக வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கனடாவில் இவ்வாறான ஒரு சோலார் மாஸ் இஜெக்ஷனின் காரணமாக முழு கனடா நாடுமே, உங்களுக்கு தெரியும் கனடா நாடு என்பது மிகப்பெரிய நாடு, ஒன்பது மணி நேரம் இருளில் மூழ்கியது. மின்தடை ஏற்பட்டது மின்தடை ஏற்பட்டது. அது மாதிரி தான் உலகத்தில் பல நாடுகளிலும் பல நாட் பல சமயங்களில் இவ்வாறான power failure, power grid failure என்று கூறுவார்கள். பெரிய அளவில் நாடு முழுக்க ஏற்படும் இந்த சோலார் இஜெக்ஷனினால் ஏற்படும் மின்சார தடைக்கு இவ்வாறு நிகழ்வுகள் ஏற்பட்டுள்ளன. அடுத்தது வானவில் எனப்படும் எரோரா எனப்படும் ஒரு அழகான வானவில் தோன்றும். இது அழகாக இருந்தாலும் ஆபத்தானது சில வேளை. ஜப்பான், இந்தியா போன்ற நாடுகளிலும் இந்த பச்சை நிறமான ஒளிகள் பல நேரம் இந்த சோலார் மாஸ் இஜெக்ஷனின் விளைவாக அவதானிக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது பார்ப்போம் இந்த வரலாற்றில் இந்த சோலார் மாஸ் இஜெக்ஷன் மற்றும் இந்த சூரிய வெடிப்புகளின் காரணமாக என்ன என்ன நிகழ்வுகள் எமது பூமியில் பதியப்பட்டுள்ளன என்று.
முதலாவது தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் நிகழ்ந்த கேரிங்டன் ஈவெண்ட் என்று கூறுவார்கள். இதுவரை பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு பூமிக்கு வந்த சூரிய வெடிப்பினால் வந்த பாதிப்பு இதுவாகும். அந்த காலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இப்பொழுது இருப்பது மாதிரி எந்த விஞ்ஞான முன்னேற்றமும் இருக்கவில்லை. டெலிகிராஃப் இயந்திரங்கள் தான் அடி அதிகமாக பாதிக்கப்பட்டன. அந்த டெலிகிராஃப் இயந்திரங்கள் தீப்பிடித்தனவாம். அந்த நாளில் விண்வெளி தொழில்நுட்பம் இல்லை என்பதால் இது பெரிய நஷ்டங்கள் ஏற்படவில்லை. இருந்திருந்தால் முழு விண்வெளி தொழில்நுட்பமும் அழிந்திருக்கும் என்று கூறுகிறார்கள். அவ்வளவு பெரிய ஈவெண்ட் இதுவரை நிகழவில்லை என்று வரலாறு கூறுகின்றது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஜி த்ரீ லெவலில் சிஎம்இ என்பது நிகழ்ந்தது. ஆனால் பூமி எவ்வாறோ தப்பித்து கொண்டது, பெரிய ஒரு சேதம் ஏற்படவில்லை. மற்றும் இஸ்ரோ, நாசா என்பவை செயற்கைக்கோள்கள் டெம்பரரியாக இதனால் முடக்கப்பட்டிருந்தன. என்றாலும் மீண்டும் அவை செயல்படத் தொடங்கின. எவ்வாறோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த சோலார் மாஸ் இஜெக்ஷனில் இருந்து நாம் பாதுகாக்கப்பட்டு விட்டோம். என்றாலும் இதற்கான பாதி பாதுகாப்பு முறைகளை விஞ்ஞானிகள், விஞ்ஞான உலகம் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றது. உதாரணமாக இஸ்ரோவின் ஆதித்யா எல் ஒன் சேட்டலைட்டானது சூரியனை தொடர்ந்து இதற்காக இந்த நிகழ்வுகள் எப்பொழுதோ இந்த சோலார் மாஸ் இஜெக்ஷன் சூரிய வெடிப்புகள் ஏற்படுகின்றன என்பது குறித்து தொடர்ந்தும் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அது மாதிரி நாசாவின் எஸ்டிஓ சோஹோ சேட்டலைட் என்பவை இருபத்தி நாலு மணித்தியாலமும் சூரியனை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. இதனால் முன்னறிவிப்பு முறை என்பது உருவாக்கப்பட்டுள்ளது. பவர் கிரிட் கம்பெனிஸ் மற்றும் ஏர்லைன் ஏர்லைன்ஸ் ஆர்மி சிஸ்டம் என்பவை எப்பொழுதும் அலர்ட்டாக வைக்கப்பட்டுள்ளன. இந்த சூரிய புயல்களினால் ஏற்படும் தாக்கத்தில் இருந்து குறைத்துக் கொள்வதற்கு. சூரிய புயல்களை எம்மால் தவி தவிர்க்க முடியாது, ஆனால் தாக்கங்களை தவிர்க்கலாம் தானே. எனவே ஒரு பெரிய அறிவியல் உண்மை என்னவென்றால் சிஎம்இ என்ற இந்த சோலா புயல்கள் மற்றும் சோலா நிகழ்வுகள், சூரியனின் சூரிய வெடிப்புகள் பூமியை நேருக்கு நேர் தாக்கினால் என்ன நடக்கும் என்றால் நம்முடைய அனைத்து மின்னணு சாதனங்களும் ஒரே நொடியில் அவ்வாறே நின்றுவிடும். என்றாலும் ஃபோர்ச்சுனேட்டாக அவ்வாறான ஒரு நிகழ்வினை இந்த சூரியன் எமது பூமிக்கு தண்டனையை வழங்குவதில்லை. எனவே சூரியன் நமக்கு உயிர் கொடுக்கின்றது. சூரியன் கோபப்பட்டால் எமது உயிரையும் எடுக்கும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த சோலார் சிஸ்டத்தில் தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது சதவீதம் சூரியன் தான், சூரியன் மட்டும்தான். அதுதான் இந்த பூமிக்கு உயிரை வழங்குகின்றது. அதனால் உயிரை எடுக்கவும் முடியும். ஆனால் அது எப்பொழுதும் எம்மை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. அதில் இருந்து சில சேதங்கள் ஏற்படுவதை தவிர்க்க மனித அறிவு இப்பொழுது செயற்பட்டு கொண்டும் இருக்கின்றது. ஆகவே இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு சோலா நிகழ்வுகள் குறித்து, சோலா மேக்சிமம், சோலா மினிமம், அடுத்தது சூரிய வெடிப்புகள், சூரிய புயல்கள், அதனால் என்ன தாக்கங்கள் பூமியில் ஏற்படக்கூடும் போன்ற பல விவரங்களை நாம் உங்களுக்கு கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான வீடியோக்களுக்காக, astronomy தொடர்பான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.